நீங்க 48ஆம் சங்கீதம் 14 வாசித்து பாருங்க. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன்.
என்றென்றைக்கும் உள்ள சதா நம்முடைய
எது வரைக்கும் நடத்துவாரா?
மரண பரியந்தம் நம்ம மரண பரியந்தம்.
எது வரைக்கும்? மரண பரியந்த வரைக்கும் அவர் நடத்துவார். ஒருவேளை கர்த்தர் வருகை தாமதமாச்சுன்னா கல்லறை குழியில வைக்கிற வரைக்கும் கர்த்தர் நம்ம கூடவே இருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா,
அதுக்கப்புறம் பாஸ்டர் நாம தான் அவர் கூட போயிருவோமே. அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா,
விசுவாசம் இல்லையோ? கல்லறைக்குழி வரைக்கும் தான் அவர் நம்ம கூட இருக்கிறாரு. கல்லறைக்குழி போனதுக்கு நம்ம எங்க போயிடுறோம்? அவர் கூட போயிடுறோம். அப்ப யோசித்து பாருங்க, இந்த தேவன் எப்பவுமே நம்ம கூட என்ன செய்யறாரா? இருக்கிறார். ஆனா நாம தாங்க அதை விசுவாசிக்க மாட்டேங்கிறோம். பிரச்சனைகளையே பார்க்கிறோம், சூழ்நிலைகளையே பார்க்கிறோம், சோர்ந்து போய் ஜெபிக்கிறதை விட்டுறோம், கர்த்தர் மேல நம்பிக்கை விட்டுறோம், கர்த்தரை தேடுகிறத விட்டுறோம், சபைக்கு வர்றதையே நிப்பாட்டிடுறோம். அவ்வளவுதான், என் லைஃப் முடிஞ்சிச்சு. இவ்வளோ பெரிய கடன். சில பேர் சொல்லுவாங்க, என் கடன்லாம் முடியட்டும் அப்புறம் நான் சர்ச்சுக்கு வரலான்ட்டு இருக்கிறேன், இந்த பிரச்சனை எல்லாம் மாறட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இவ்வளோ நாள் கர்த்தரை தேடி எனக்கு ஒண்ணு என்ன செய்யல, நடக்கல. ஒன்றை நம்புங்க, கர்த்தரும் கூட இருக்கிறார், அவர் கடைசி வரை நடத்துவார். இன்னைக்கு சூழ்நிலை இப்படி இருக்கலாம், ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோவான் 14:1 வாசித்து பாருங்களேன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலே விசுவாசம் அல்ல.
கலங்காத.
இயேசு சொன்ன வார்த்தை. உங்கள் இருதயம் கலங்காது. பிரச்சனை கலங்கடிக்குங்க. நீங்க படுத்துக்கிட்டு பிரச்சனை யோசித்து பாருங்களேன், தூக்கம் வராது. ஆமாவா இல்லைங்களா? அப்படி படுத்துக்கிட்டு இவ்வளோ கடன் இருக்குது, எப்போதான் இதை அடைக்கிறது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு உங்க தூக்கம். நீங்க படுத்துட்டு அப்படியே உங்க ஒவ்வொரு பிரச்சனையா அப்படியே மனசுல யோசிச்சுட்டே இருங்களேன். பிரச்சனை யோசி யோசிக்க சமாதானம் என்ன ஆயிடும்? போயிடும். ஆண்டவர் சொல்றாரு, நீ கலங்காத, நீ ஏன் அதை குறிச்சு யோசிக்கிற? உலகத்தில் இருப்பவனை பார்க்கிற உங்களுக்கு இருக்கிறவர் பெரியவர். நீ எந்த இடத்துல இருந்தாலும் எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் உங்களுக்குள் இருக்கிற கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. அவர் சர்வ வல்லவர். அதை விசுவாசிங்க. பிசாசு பக்கம் ஓதுவான் உங்களுக்கு, இந்த பாஸ்டர் இப்படிதான் சொல்லுவாரு, கர்த்தர் எல்லாம் மாற்ற, உனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? அவருக்கு என்ன தெரியும் உன் தேவை என்ன? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை உனக்கு எவ்வளவு தேவை இருக்குது, நாளைக்கு எவன் கொடுப்பான் உனக்கு இவ்வளவு பெரிய பணம், நாளைக்கு நீ வேலை செய்யறதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும் போது யார் மாற்றுவா? பிசாசு ஓதும் பொழுது உன் இருதயமெல்லாம் ஒரு வேளை சோர்ந்து போகலாம். தைரியமா சொல்லுங்க, நாளைக்கு இல்ல, இன்னைக்கே என் காரியங்களை கர்த்தர் நன்மையாக தான் செய்வார். அல்லேலூயா. நாளைக்கல்ல, வேதம் சொல்லுது நாளை தினத்தை குறிச்சு.
கவலைப்படாத.
அப்ப நாளை குறிச்சு எனக்கு இன்னைக்கு கர்த்தர் நடத்துவார், இன்னைக்கு என் கர்த்தர் அற்புதம் செய்வார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசிக்கலைன்னா கேட்போம், காண முடியாது. அல்லேலூயா. இஸ்ரேல் தேசத்துல கொடிய பஞ்சம் வருது. எலிசா தீர்க்கதரிசி அந்த காலத்துல பஞ்சம்னா எந்த அளவுக்கு பஞ்சம்னா, தான் பெத்த குழந்தையவே வெட்டி சமைச்சு சாப்பிடுற அளவுக்கு என்ன வந்துருச்சு? பஞ்சம். 2 ராஜாக்கள் 6 அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா பயங்கர ஒரு கொடிய பஞ்சம். தான் பெத்த குழந்தையவே வெட்டி என்ன செய்யறாங்க? சமைச்சு சாப்பிடுறாங்க. இந்த பஞ்சத்துல தேசமே அல்லாடும் பொழுது கர்த்தர் எலிசா மூலம் ஒரு வார்த்தை கொடுக்கிறார். என்னன்னா 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் முதல் வசனம்.
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
ம் ம்
நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும்,
ம் ம் ஒரு மரக்கால் கோதுமை, ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும்.
கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும், 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
இப்போ எலிசா சொல்றாரு, பஞ்சம், ஜனம் எல்லாரும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தவிக்கிறான், பெத்த பிள்ளைய சமைச்சு சாப்பிடுற ஒரு கொடிய நேரம். இது ராஜா கேள்விப்பட்டு ராஜா சொல்லுவான் 6 அதிகார கடைசி பகுதியில, அந்த எலிசாவோட தலை என்ன செய்திடணும்? பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். இவன் பாவம் செஞ்சான், ராஜாவும் ஜனங்களும். அவனை தண்டிக்கிறது கர்த்தர் பஞ்சத்தை கொடுத்தா இவன் யார் மேல பழிய போட்டான்? எலிசா மேல. இப்ப கர்த்தர் எலிசாவுக்கு பாக்குறாரு, எப்ப அவனை உடைக்கிறதுக்கு பிரச்சனை கொடுத்தா உன் தலை விட்டுறன்றான். சரி என்ன பண்ண, நீ ஏன் ஊழியக்காரன், அதனால இப்ப சொல்லு, நாளைக்கு என்ன ஆகுமா? இந்நேரத்துல ஒரு மரக்கால் கோதுமைமா ஒரு சேக்கல், 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு, அதாவது இது என்ன சேக்கல், நீங்க சிம்பிளா சொல்றேனே, ரொம்ப சீப்பா. இப்ப ஜீரக சம்பா அரிசி 1 ரூபாய்க்கு 1 கிலோ அப்படின்னா சீப்பா இல்லைங்களா? ஆமாவா இல்லையா? பயங்கர சீப். அது போல ஆண்டவர் சொல்றாரு, தேசத்துல ஒரு பருக்க இல்ல சாப்பாடு. அப்படி இருக்கிற நேரத்துல பஞ்சம் வந்து என்ன ஆகும்? பொருளோட விலை என்ன செய்யும்? கூடும். பஞ்சம் வந்துச்சுன்னா பொருளோட விலை கூடும், பல மடங்கு போகும். சமீபத்தில் ஸ்ரீலங்கால பயங்கர எக்கனாமிக்கல் ப்ராப்ளம். ஒரு டீ வந்து நம்ம ரேட்டுக்கு 800 ரூபாய்க்கு வித்தாங்களாம் கடையில். எத்தனை ரூபாய்க்கு? சிங்கிள் டீ 800 ரூபாய்க்கு வித்தாங்களாம். அதுதான் பஞ்சத்தின் அடையாளம். ஆனா எலிசா மூலம் கர்த்தர் சொல்றாரு, ரொம்ப சீப்பு, நாளைக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்குமான்றார். ஆனா அதுக்கு சாத்தியமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ஜனங்கள் ஒருத்தர் வந்து வெட்டி சாப்பிடுறான், நாளைக்கு எப்படி சாப்பாடு எங்கிருந்து வரும்? விளைச்சு முதல் விதைச்சு அது அறுவடையாக வரதுக்கு ஒரு வருஷ காலமாகும். அதனால தான் ராஜாவோட பிரதானி சொல்றான் பாருங்க, 2ஆம் வசனம்.
அப்பொழுது ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்தின் மதகுகளை உண்டாக்கினாலும்
இதோ வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும்,
இப்படி நடக்குமா என்றான்.
அதாவது என்ன அர்த்தம்னா, மழையே இல்லை, அதனால விளைச்சலும் இல்லை, அறுவடை இல்லை, பஞ்சமாயிருச்சு. எலிசா சொல்றான், நாளைக்கு சாப்பாடு கிடைக்கும், தானியம் கிடைக்கும்ன்றான். அந்த பிரதானி சொல்றான், கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தாலும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவேளை இன்னைக்கு கர்த்தர் மழை பொழிகிறார்னு வச்சுக்கலேன். இன்னைக்கு மழை பொழிஞ்சிச்சுன்னா இன்னைக்கு நம்ம விதைப்போம், அறுவடை எப்பதான் கிடைக்கும்? ஒரு வருஷம் தானே. இது எப்படிப்பா? கர்த்தரே நினைச்சாலும் மாற்ற முடியாது. அல்லேலூயா. நிறைய நாள் அப்படிதான் நினைக்கிறோம். என்னதான் பாஸ் சொன்னாலும் எல்லாம் சரிதான் பாஸ்டர், இவங்களை மாற்ற முடியாது பாஸ்டர், இது நடக்காது பாஸ்டர், இது எப்படி? இதெல்லாம் இந்த கைலாகு கொடுக்கிற பிரதானிகள். அல்லேலூயா. எலிசா என்னை போல இல்லைங்க. எலிசா எப்பவுமே வெட்டு ஒண்ணு. நான் தான் வந்து இல்லை சிஸ்டர், இல்லை பிரதர், இப்படியா. எலிசா ஒரே சிம்பிளா முடிச்சிட்டா பாருங்களேன், வாசிங்களேன்.
அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான்.
அதற்கு அவன், ஆனாலும் சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டான் பாருங்க. அதனால தான் எலியாக்கள் எழும்ப வேண்டும், எலிசாக்கள். எலிசா சொல்றான், நீ கண்ணில் பாப்ப, ஆனா என்ன செய்ய மாட்டேன், சாப்பிட மாட்டேன்ட்டேன். சில நேரங்களில் ஏன் நம்ம ஆசீர்வாதம் தடைப்படுது அப்படின்னா விசுவாசிக்க தவறுகிறோம். அது அப்படியே நடந்துச்சுங்க. அடுத்த நாள் அதே போல சமாரியா வாசல்ல கர்த்தர் பெரிய அற்புதம் செய்து தொடர்ந்து வீட்டில் போய் வேதத்தை வாசித்து பாருங்க. சாப்பாடு பொருள் ரொம்ப சீப்பா கிடைக்குது. காஞ்ச மாடு கம்பளை பூந்த மாதிரி ஜனமெல்லாம் பல நாள் சாப்பிடாம இருந்தான். சாப்பாடு ஊர் வாசல்ல சீப்பா கிடைக்குதுன்னு ஒண்ணு அவன் அவன் முட்டி மோதி என்ன பண்றான், சாப்பாடு. அப்புறம் ராஜா சொல்றான், ஏப்பா அவன் அவன் இடிச்சுக்குவான், அவன் நீ தான் ஜனங்களை வரிசையா விடணும்னு யாரை நிக்க வச்சது? இந்த விசுவாச வீரன். யாரு? கர்த்தரே நினைச்சால் நடக்காதுன்னா பாத்தீங்களா? அவனை தான் ராஜா நிப்பாட்டினான். இவன் போய் நிக்கிறான். ஜனமெல்லாம் முட்டி மோதினதுல இவனை கீழே தள்ளி இவன் மேல ஏறி ஓடி கடைசியில் இவனை சட்னி ஆக்கிட்டாங்க. இவன் பார்த்தான், கர்த்தர் சொன்னபடியே சாப்பாடு இப்ப எப்படி கிடைக்குது? சீப்பா இருக்குது. ஆனா அதுல ஒரு பருக்கூட என்ன செய்யல. நிறைய நேரங்கள் நம்ம ஆசீர்வாதம் தடைபட காரணம் நம்முடைய அவிசுவாசம். கர்த்தரே நினைச்சாலும் நடக்காது, கர்த்தரே நினைச்சாலும் என் ஓனர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என் மேனேஜர் எவ்வளவு முரட்ட ஆள் தெரியுமா, என் கூட வேலை செய்யறவங்க எப்படிப்பட்ட பொல்லாதவங்க தெரியுமா, என் குடும்பம் எப்படிப்பட்ட சொல்லாதீங்க. கர்த்தரை பற்றி பேசுங்க. என் ஆண்டவர் சர்வ வல்லவர், என் ஆண்டவனுக்கு அற்புதம் செய்வார், இந்த கடன் பிரச்சனை மாற்ற வழி திறப்பார், இந்த மனுஷர்களை மாற்ற கர்த்தர் அற்புதம் செய்வார், என் குடும்பத்தில் சூழ்நிலைகள் மாறும், நான் அதை விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. இதைத்தான் கர்த்தர் மோசே கற்றுக் கொடுத்தார். என் கை குறுகி போச்சாப்பா, என்னால செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறியா? இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், உங்க எல்லா விதமான தேவைகளை காட்டிலும், உங்க எல்லா விதமான பிரச்சனைகளை காட்டிலும், உங்களோடு போராடுகிற மனிதர்களை காட்டிலும் கர்த்தர் சர்வ வல்லவர். அல்லேலூயா.